என் பேர் மகாலிங்கம் நான் பெரம்பூர் மாவட்டத்துலேருந்து வரேன் நல்ல விஷயம் என் பொண்ணு பேர் கிருத்திகா ஓ நல்ல இந்த கிருத்திகா வந்து பிறந்தது பேசாமல் இருந்தாங்க இந்த மாதிரி வறுமக்கால புள்ளி வந்து ஆடிஷன் பண்ணாக்கா பேசலான்னு சொன்னாங்க நான் ஃபோன் மூலம் பார்த்துட்டு உங்கள் பக்கம் வந்தேங்க ஐயா நல்ல விஷயம் நல்ல விஷயம் இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ வயசு என்னாச்சு வயசு பொண்ணு வயசு ஆகுதுங்க ஐயா ஓ சரி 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 நீங்கள் இது வரைக்கும் வேற எங்கேயும் மருத்துவம் பார்த்துருக்கீங்க இல்லை எங்கேயும் பார்க்க இங்கிலீஷ் பார்த்து தாட்டுட்டு தான் போனோம் சரி அங்கே வந்து லேட்டாக தான் பேசுன்னு சொன்னாங்க சரி கொஞ்சம் லேட்டாக சொல்லிட்டு நாங்கள் பொறுமையாக இருந்தோம் சரி அப்போ விசாரிக்கும் போது இந்த மாதிரி வறுமை புள்ளா இருக்குது சரி அதை ஆஃபீஸ் பண்ணாக்க பேசலாம் அப்படின்னாங்க ஆளு அதே மாதிரி நாங்கள் ஃபோனில் பார்க்கும்போது பார்த்துட்டு வந்தாங்கய்யா உங்களுக்கு நல்ல விஷயம் நல்ல விஷயம் நல்ல விஷயம் வாழ்த்துக்கள் சரி இப்போ அங்கே கொடுக்குற இந்த பயிற்சியினால் இவங்களுக்கு அந்த ச வார்த்தைகள் வர்றதை நீங்கள் உணர்றீங்க நல்லா உணர்றேங்கய்யா நான் நான் முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு வார்த்தையுமே பேசாமல் இருந்தாங்க இங்க வந்து மாதாஜி செஞ்சு கொடுத்த பயிற்சி நீ சொல்லிக் கொடுத்து இந்த உவா மகாராம் உஹாராம் இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து பாப்பா நல்லா பேசுறா நீங்க நல்லா ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நல்லா இருக்கும் பாரு ஆஹ் சொல்லுமா அங்க பாரு இங்க பாரு இங்க பாரு என்ன பாரு மூச்சு இல் மூச்சியலு ஆ சொல்லு ஆ अम्मा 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 अब्बा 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 मामा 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 नबर नबर मुझे मामा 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 माम நல்லா அற்புதமா பேசுவார் யா சரியா நல்லா மட்டும் கொடுங்க அற்புதமா இருக்கும்